Hi friends, welcome to Wingz of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி வரக்கூடிய சூரிய கிரகணம் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் வரக்கூடிய சரியான இந்திய நேரம் என்ன, இந்தியாவிலேருந்து இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியுமா, கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த கிரகணம் வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி, அதாவது செப்டம்பர் 21 இரவு 10:59க்கு தொடங்கி 3:23க்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட வந்து 4 மணி நேரம் 24 நிமிடங்களுக்கு இந்த கிரகணம் நீடிக்கும். இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலை பார்த்தீங்கன்னா 1:11க்கு இருக்கும். இந்த கிரகணம் இந்தியாவிலேருந்து பார்க்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கிரகணம் நிகழும் பொழுது இரவு நேரம் அப்படிங்கிறதுனால நம்மளால் இதை பார்க்கவும் உணரவும் முடியாது. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் உலக அளவில் நமக்கு ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே பூமியே தான் இல்லையா? அதனால் கர்ப்பிணிகளாக இருக்கும்போது நம்ம சில விஷயங்களை சேஃப்டிக்காக செய்ய வேண்டியது அவசியம்தான். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, அந்த கிரகண நேரத்தில் குறிப்பாக நம்ம தேவையில்லாமல் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். நமக்கு இன்றைக்கி டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க, வாட்டர் பிரேக் ஆகிடுச்சு, எமர்ஜென்சி டாக்டர் பார்க்கணும், இந்த மாதிரியான முக்கியமான தேவைகளுக்காக நம்ம வெளியே போகிறதுனால எந்த இஷ்யூஸும் கிடையாது. தேவையில்லாமல் ரொம்ப நேரம் நம்ம வெளியே சுற்றக்கூடாது. அதாவது பீச் போகிறது, ஷாப்பிங் போகிறது, இந்த மாதிரி நம்ம அந்த நேரத்தில் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டாக எடுத்துக்கணும். லைட்டான ஃபுட்டாக இட்லி, இடியாப்பம் மாதிரி எடுத்துக்கோங்க. ஹோட்டல் ஃபுட் வேண்டாம், டீப் ஃப்ரைட் ஐட்டம் வேண்டாம், நான்வெஜ் ஐட்டம் வேண்டாம். ஈவன் வந்து எக்கு கூட அன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. டைஜஷன் ஸ்லோவாக இருக்கும், அதனால தான், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணீர் வந்து நல்லா தாராளமாக குடிங்க. மொபைல் லேப்டாப் பொறுத்த வரைக்கும் லிமிட்டடாக யூஸ் பண்ணுங்கள். ப்ரெக்னென்சியில் நம்ம எப்போவுமே லிமிட்டடாக தான் மொபைல் லேப்டாப் வந்து யூஸ் பண்ணணும். முக்கியமான கால்ஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். மற்ற நேரத்தில் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஷார்ப்பான பொருட்களை ஹேண்டில் பண்ண வேண்டாம். ஏன்னா நமக்கு புவியீர்ப்பு சக்தியில் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு உலக்கை நிறுத்தி வச்சோம் அப்படின்னா கிரகணம் முழுவதுமே அந்த உலக்கை வந்து நிற்கும் செங்குத்தா. கிரகணம் முடிஞ்சதும் டக்குன்னு கீழே விழுந்துரும். அந்த அளவுக்கு பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால நம்ம எம்ப்ராய்டரி பண்ணுறது, நெயில் கட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது தெரியாதனமாக கை கட் பண்ணிப்போம், ஏதாச்சும் குத்திப்போம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இதை அவாய்ட் பண்ணுறது சொல்கிறது. மற்றபடி பயந்துக்கணும்னு எந்த ரீசனுமே இல்லை. கிரகணம் தொடங்குறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஷார்ப்பான பொருட்களை நம்ம ஹேண்டில் பண்ண போகிறதில்ல. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தூங்கலாமான்னு ஒரு சிஸ்டர் கிட்ட இருந்தாங்க. தாராளமாக தூங்கலாம். தூங்கும்போது நம்ம மனசு வந்து அமைதியாக இருக்கும், மனக்குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும். தூக்கம் வரலன்னா பிடிச்ச தெய்வத்தை வழிபடுங்க, பிடிச்ச புத்தகம் படிங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மைண்ட் அமைதியாகி தூக்கம் வரும். ரொம்ப ஆயிலி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். ஹஸ்பண்டோட கான்டாக்டில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பயப்பட வேணாம். ஈஸியாக இந்த 4.5 மணி நேரம் நம்மளை விட்டு கடந்து போகும். இது தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங்.